இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் பிரான்சின் A four hundred M இராணுவ விமானம். பிரான்சின் A four hundred M இராணுவ விமானம் இஸ்ரேலுக்கு புறப்பட உள்ளதாக பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலில் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அங்குள்ள மக்கள் அவசர அவசரமாக வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேலில் சிக்கியுள்ள பிரெஞ்சு மக்களை வெளியேற்றுவதற்காக இந்த விமானத்தை பிரான்ஸ் இன்று ஜூன் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை இஸ்ரேலுக்கு அனுப்ப உள்ளது. இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையத்தில் வைத்து மக்களை ஏற்றிக்கொண்டு சைப்ரஸ் நோக்கிச் செல்லும் என தெரிவிக்கப்படுகிறது. A four hundred M விமானமானது ஏர்பஸ் தயாரித்த நவீன இராணுவ விமானமாகும். பல தொன் எடையை தாங்கிக் கொண்டு பறந்து செல்லக்கூடிய இந்த விமானத்தை பிரான்ஸ் இரண்டாயிரத்து பதிமூணாம் ஆண்டில் இருந்து பயன்படுத்தி வருகிறது.